Hello all, welcome back to my channel Tea Talks with Semina. நம்மளோட லாஸ்ட் வீடியோவில் நம்ம சில விஷயங்களை பார்த்துருந்தோம். அயர்லாண்டில் இருக்கக்கூடிய காலேஜில் ஜாயின் பண்ணணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் மேண்டேட்ரி அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அதில் வந்து mark sheet, SOP, letter, recommendation letter வேணும் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அப்புறம் ஐஎல்ஸ் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ ஐஎல்ஸ்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண தயாராகிட்டீங்க அப்படின்னா 1 இயர் பிஃபோராகவே நீங்கள் அதை தயார் பண்ணி வைக்கிறது பெட்டர். இப்போது நிறைய பிளாட்ஃபார்ம் வந்திருக்கு. ஸோ அது மூலமாக நீங்கள் வந்து உங்களோட இங்கிலீஷ் ஸ்கில்லை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன சொல்வேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு 1 இயர் பிஃபோராகவே எல்லாமே நீங்கள் எல்லா ப்ராசஸும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு காலேஜில் அப்ளிகேஷன் போடுறீங்க, எப்படி அப்ளை பண்ணலாம், என்னென்ன ஃபாலோ பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து இது வந்து அயர்லாண்டுக்கு மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு இதே சேம் ப்ரொசீஜர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. மேபி ஸ்லைட் டிஃப்ரென்சஸ் வேணால் இருக்கலாம். ஸோ அயர்லாந்து கண்ட்ரியில் நீங்கள் இப்போ காலேஜில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு முன்னாடி you have a clear picture. So நான் என்ன சொல்வேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வெப்சைட்டுக்கும் போங்க. இப்போ ஒரு 10 காலேஜஸை ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈச் வெப்சைட்டை நீங்கள் போயிட்டு அதோட ஃபீஸ் டீட்டெயில்ஸை செக் பண்ணுங்கள். மேக்ஸிமம் அதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து 10,000 யூரோ டு 18,000 யூரோக்குள்ளே தான் இருக்கும் பெர் இயருக்கு. ஸோ கம்பேர் பண்ணுங்கள், ரெண்டு காலேஜுக்கும் நடுவில் எவ்வளோ ஃபீஸ் வேரியேஷன் இருக்குது ஃபார் the particular course அப்படிங்கிறத நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், டிசியூவில் ஒரு கோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்க, சேம் கோர்ஸ்க்கு என்சிஐயில் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் டிசியூ காலேஜையும் நேஷ்னல் காலேஜ் ஆஃப் அயர்லாந்து ரெண்டு காலேஜையும் கம்பேர் பண்ணிட்டு என்னென்ன பெனிஃபிட் எங்கேருந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட காலேஜ் ப்ரியாரிட்டைஸ் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் the second thing அப்படிங்கிறது போது யூனிவர்சிட்டியா இல்லை இன்ஸ்டியூட்டா, இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யூனிவர்சிட்டி யாருக்கு ரொம்ப சூட் ஆகும் அப்படின்னா ரிசர்ச் பண்ணக்கூடிய ரிசர்ச் ஹோல்டர்ஸ்க்கும், இல்லை எனக்கு டீச்சிங் சைடு தான் போகணும், எனக்கு ஏதாவது ஃபைண்ட் பண்ணணும், I want to do something in the research field அப்படின்னா யூனிவர்சிட்டிஸ் வந்து பெஸ்ட் ஆப்ஷன் சொல்லுவேன். இல்லை டெக்னாலஜி சைடு நீங்கள் போனீங்கன்னா உங்களோட கெரியர் டெவலப்மெண்ட்டுக்காக இல்லை ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இமீடியட்டாக வேணும் அப்படிங்கிற உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி சைடு நீங்கள் போகலாம். So this is the difference between university and technology அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ the next point என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ரெண்டு in year there are two intake. Like வந்து செப்டம்பரில் ஒன்று இருக்குது, ஜான்வரியில் ஒன்று இருக்குது. செப்டம்பரில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா, செப்டம்பர் இன்டேக்கு தான் நீங்கள் பண்ண போகிறீங்கன்னு உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா ஜான்வரியிலேருந்து ஆரம்பித்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மந்த்ஸ்க்குள்ளே, அதாவது ஏப்ரல் வரைக்கும் கூட நீங்கள் போக வேண்டாம், ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இன்டேக்குக்கு நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருந்துருக்கணும். இல்லை உங்களுக்கு வந்து எப்படின்னா ஜான்வரிக்கு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த 3 மந்த்ஸ்க்குள்ள நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது குட் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் தான் நீங்கள் அப்ளை பண்ண போறீங்கன்னு உங்களுக்கு கிளியர் பிக்சர் இருந்துச்சுன்னா PAC அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் அயர்லாண்டில் இருக்குது. அது என்ன சொல்லுவாங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் அப்ளிகேஷன் சென்டர்னு சொல்லுவாங்க. அந்த சிஸ்டத்தோட நிறைய காலேஜஸ் வந்து இன்கார்பரேட் ஆயிருக்கும். So at a time you can apply for a different colleges. சில காலேஜஸ் அதில் இருக்காது. ஸோ அந்த மாதிரியான காலேஜஸ்க்கு உங்களால் அப்ளை பண்ண முடியாது. எந்த காலேஜஸ்லாம் அந்த சிஸ்டத்தோட கனெக்ட் ஆகிருக்கோ அந்த காலேஜஸ்க்கெல்லாம் ஒரே நேரத்தில் நிறைய காலேஜஸ்க்கு உங்களால் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதுதாங்க ப்ராசஸ். இது மூலமாகவும் அப்ளை பண்ணலாம். அது இல்லாட்டி யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டுக்குள்ளே டைரெக்டாக போகலாம். இப்போ டைரெக்டாக போயிட்டு அதுக்குள்ளே என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸ் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா இதுக்கு முன்னாடி, SOP, LOR அதெல்லாம் சொல்லியிருந்தோம், மார்க் ஷீட் எல்லாமே சொல்லியிருந்தோம், IELTS score. So இது எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அப்ளிகேஷனோட நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்காக அப்ளிகேஷன் ஃபீஸும் ஒன்று பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் within a few months you will get the offer letter. Once offer letter கிடைச்சதுன்னா மற்ற விசா டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். எது நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து டிலே பண்ணுறது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த தப்பு பண்ணுவாங்க. ரொம்ப டிலே பண்ணி டெட் எண்டில் போயிட்டு அப்ளை பண்ணுவாங்க. இங்கே வந்து ப்ரொசீஜர் வந்து ரொம்ப ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் ரொம்ப டிலே பண்ணினீங்கன்னா definitely that would be failure. So அதை வந்து பண்ணாதீங்க. ரெண்டாவது ஒன்று வந்து SOP, statement of purpose. எதுக்காக அந்த கோர்ஸ் நான் படிக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு கிளியர் பிக்சர் இருக்கணும். நான் ஹெச்ஆர் படிக்கிறேன் அப்படிங்கும்போது எதுக்காக படிக்கணும், என்னோட பேஷன் அதான் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், நான் சின்ன வயசுலேருந்து என்ன பார்த்துருக்கேன், என்னோட ட்ரீம் எதனால அதுவாக இருந்துச்சு, அது படிச்சுட்டு நான் என்ன பண்ணுவேங்கிறத ப்ராப்பரான லெட்டராக நீங்கள் கொடுக்கணும், SOP letter. So அந்த லெட்டர் பார்த்து அவங்க நினைக்கிறோம் definitely we should give this course to him or her அப்படிங்கிறது அவங்க டிசைட் பண்ணணும். ஸோ அந்த அளவுக்கு கிளியரான ஒரு SOP நீங்கள் கொடுக்கணும். IELTS score, நீங்கள் அடுத்த வருஷம் படிக்க போறீங்கன்னா if you are a final year student, start your step. என்ன சொல்வேன்னா, நீங்கள் இமீடியட்டாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க ஐஎல்ஸுக்கு. நான் சொன்னேன் இல்லையா, டியூலிங்கோ ஸ்கோரும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ சில காலேஜஸில் டியூலிங்கோட ஸ்கோரும் ஏற்றுக்கிறாங்க. ஸோ வீட்லேயே நீங்கள் வந்து டியூலிங்கோ எக்ஸாம்லாம் வந்து பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ இருக்குது. நான் இடையில டியூலிங்கோ வந்து எக்ஸாம் வந்து பண்ணியிருந்தேன். என்னோட கோர்ஸுக்காக நான் பண்ணியிருந்தேன். நான் வீட்டில் வச்சு தான் பண்ணினேன். It's too easy. அந்த அளவுக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். But you should take some practice. Practice இல்லாமல் you can make anything possible இல்லையா? So you should take enough practice. அது மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா definitely you can score a good mark அப்படிங்கிறத தான் நான் சொல்லுவேன். ஸோ இது எல்லாமே தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் உள்ளே வந்தப்புறம் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இன்னும் பண்ணக்கூடாத விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, SOP ப்ராப்பராக பண்ணுங்கள், அதை வந்து தப்பு பண்ணாதீங்க. அப்புறம் வந்து எல்லோ வரல முன்கூட்டியே நீங்கள் வந்து அதெல்லாம் இது பண்ண ஆரம்பிச்சிருங்க. எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ் வந்து எடுத்து வச்சிருங்க. இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட இப்போ நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் குட் திங் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா லிங்க்டன். ஸோ லிங்க்டனில் ஐடி கிரியேட் பண்ணுங்க, அந்த காலேஜோட வெப்சைட் கூட லிங்க் எல்லாம் வந்து இது பண்ணுங்க, அதில் இருக்கக்கூடிய அலுமினிஸ் கூட கான்டாக்ட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. You will get more information. இதை விட நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அந்த காலேஜில் என்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது, கெரியர் டெவலப்மெண்ட் கோச் போயிட்டு இருக்கும், சில காலேஜஸில் வந்து கேம்பஸ் போயிட்டு இருக்கும், சில காலேஜஸில் வந்து டிஃப்ரெண்ட்டான ஆக்டிவிட்டீஸ் போயிட்டு இருக்கும். அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது முடிச்சப்பறம் எந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், கோர்ஸ் முடிச்சப்பறம் எந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் லிங்க்டன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோர்ஸ் என்ன கோர்ஸ் படிக்க போறீங்கிறத கிளியர் பிக்சர் வச்சுக்கோங்க. நான் அடிக்கடி சொல்ற ஒரே விஷயம் அதுதான். இதுதான் நான் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு கிளியர் டிசிஷன் உங்களுக்கு இருக்கணும். ஸோ இங்கே வந்து டேட்டா சயின்ஸாக இருக்கட்டும், பிஸ்னஸ் கோர்ஸாக இருக்கட்டும், ஐடி சைடு இதெல்லாம் வந்து ரொம்ப பாப்புலராக இப்போ வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஏஐலேயே நிறைய கோர்சஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு ப்ரிவிலேஜஸ் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டியூரிங் the summers time பார்த்தீங்கன்னா நிறைய ஈவெண்ட் நடக்கும். சில இடங்கள்ல வந்து மைக்ரோசாஃப்ட் கம்பெனி ஒரு ஈவெண்ட் நடத்துவாங்க, சில இடத்துல வந்து அமேசான் வந்து நடத்துவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஈவெண்ட்டுக்கெல்லாம் directly you can go and participate that event. So you will get some connection with the people. அது மட்டும் இல்லாமல் எப்படி ஜாப் அப்ளை பண்ணுறது, அமேசானில் எப்படி ஜாப் எடுத்துக்கிறது, மைக்ரோசாஃப்டில் ஜாப் வேணும்னா நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய கம்பெனிஸ் எம்என்சிஸ் வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் நடத்துவாங்க. அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் நீங்கள் போனீங்கன்னா நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். And you will get the opportunity to interact with other people. So it's a good thing அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அண்ட் நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணும்போது என்னோட student used to say like ma'am it's a dream, அது எப்படி நடக்கும், இவ்வளோ ரூபா ஸ்பெண்ட் பண்ணிட்டு யூரோப்பியன் கண்ட்ரியில் வந்து படிக்கிறதெல்லாம் நடக்குமா வைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை பற்றி மட்டும் டவுட் ஆகாதீங்க. If you have a dream definitely உங்களால் அதை வந்து ரீச் பண்ண முடியும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது இப்போ நம்மளை சுற்றி, பழைய காலம் மாதிரி இல்லை, நிறைய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. லைக் பேங்க்ல வந்து நிறைய லோன்ஸ் கொடுக்குறாங்க, அந்த லோன் மூலமாக நீங்கள் உள்ளே வரலாம். Study loan, you know that இல்லையா, எஜுகேஷன் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த எஜுகேஷன் லோனை வச்சு நீங்கள் ஒன்ஸ் இங்கே வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உங்களோட ட்ரீமை அச்சீவ் பண்ணிக்க முடியும். நிறைய பேர் இப்போவும் சொல்கிறது, இங்கே இருக்கவங்க சொல்லுவாங்க ஐயோ இங்கெல்லாம் வந்துடாதீங்க அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க இங்கேருந்து போகவே மாட்டாங்க. ஸோ நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பயப்படாதீங்க. If you take the decision, நீங்கள் அதில் அப்படியே ஸ்ட்ராங்காக நில்லுங்க, அதை பயந்துட்டு பின்னோக்கி போகாதீங்க. ஏன்னா இந்த வயசுல நமக்கு தோணும், இவ்வளோ பெரிய சேலஞ்சு நம்ம எடுக்கலாமா அப்படிங்கிறது தோணும். சில குழந்தைங்களுக்கு தோணும், சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நினைப்பாங்க. எங்கள் ஏரியாவில் இருக்கவங்க வந்து சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அப்படி நினச்சி எங்கிட்ட சொன்னது உண்டு. ஈவன் என்னால் வந்து இங்கே படிக்க முடியும்னா உங்களாலையும் கண்டிப்பாக படிக்க முடியும். ஸோ டவுட் ஆகாதீங்க, எதுக்குமே டவுட்டே வேண்டாம். You can make it. நீங்கள் வந்து IELTS score நல்லா எடுத்துட்டீங்க, மார்க்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டீங்கன்னா டெஃபினட்டாக உங்களால் இங்கே வரைக்கும் வந்து படிக்க முடியும். You can achieve something in your life. So doubt மட்டும் எப்போதும் வச்சுக்காதீங்க. All the best for your future.
Visa ப்ராசஸை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, அயர்லாந்து காலேஜஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா just let me know in the comment box. Don't forget to subscribe to my channel. Thank you. Bye.